அநியாயம் அத்துடையில அழிச்சு எரிச்சு சாம்பல் ஆக்கிருவேணுமா.
இது வந்து அம்பாசமுத்திரம் ஊர்காடு காமாட்சி அம்மன் தசரா குழுவில் எடுத்த வீடியோ. இந்த ஊர்ல ரொம்ப வித்தியாசமா சூரசம்காரம்லாம் பண்றாங்க. ரொம்ப சின்ன லெவலில் தான் பண்றாங்க. ஆனா இந்த ஊர்ல உள்ள சாமி ஒருத்தர் அருள்வாக்கு சொல்றாரு. அது என்னன்னு கேளுங்களேன்.
கொண்டாண்டதோட இந்த ஆண்டு எனக்கு ரொம்ப சிறப்பு. ஏய்! இது போல
சிறப்பாக இருக்கும். எல்லா மக்களுக்கும் எல்லா வேலையும் நல்லது நடக்கும்.
மாகாளி வந்த வாசல நிறைவேற்றி கொடுப்பேன். அநியாயம் அத்துடையில அழிச்சு எரிச்சு சாம்பல் ஆக்கிருவேணுமா. எனக்கு தான், நீ எனக்கு தான். உட்காந்து மேலாண்டு தசரா
சிறப்பாக நடக்கணும்.
சிறப்பா ஊரை சுத்தி வந்துதான் சம்பாரம் பண்ணுவார். தாண்டி வாழோட சூளத்தோட இந்த ஊரை சுத்தி வளம் வருவேன். நான் சென்றாவோட வந்துதான் சம்பாரம் பண்ணுவேன். ஏய்! ம், ம்.